அப்புறம் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல முஹப்பத் அப்படின்னு சொன்னா அவங்க செஞ்ச மாதிரி அமல் செய்யணும். அவங்க பேர்ல பிறந்த நாள் கொண்டாடுறது. யாருக்கு பேர்ல பர்த்டே கொண்டாடுறாங்க இன்னைக்கு? கடைசியில சொல்லுவாங்களா இல்லையா, தமிழ்ல ஒரு பழமொழி, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடைக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீட்டுல அத்தாவுக்கு பிறந்த நாள், அம்மாவுக்கு பிறந்த நாள், பிள்ளைக்கு பிறந்த நாள், கடைசியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு இந்த உம்மத்து. யார் கற்றுக் கொடுத்தார்கள் இதை? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்களா? அபூபக்கர், உமர் உங்களை விட எவ்வளவு பாசம் உள்ளவர் அபூபக்கர். ஹிஜ்ரா செஞ்சு போகும்போது கொஞ்ச நேரம் முன்னாடி போறாரு, அப்புறம் அடுத்த 5 நிமிஷம் பார்த்தா பின்னாடி நிக்கிறாரு, அடுத்த 5 நிமிஷம் பார்த்தா முன்னாடி நிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அபூபக்கரே அமைதி அமைதி, என்ன இப்படி தடுமாறுகிறீர்கள்? யா ரசூலல்லாஹ், முன்னாடியில இருந்து யாராவது வந்துருவாங்களான்னு எனக்கு எண்ணம் வரும்போது, முன்னாடி வந்து உங்களை தாக்கிடுவாங்களான்னு எண்ணம் வரும்போது முன்னாடி ஓடி வந்துடுறேன். திடீர்னு முன்னாடி வந்துகிட்டு இருக்கும்போது பயம் வருது, பின்னாடியில இருந்து யாராவது வந்து தாக்கிட்டா அதனால பின்னாடி முடியாந்துடுறேன். அப்படிப்பட்ட நேசமுள்ள அந்த அபூபக்கரை விடவா நீங்களும் நாமும் அல்லாஹ்வுடைய ரசூலை நேசித்து விட போகிறோம்? கொண்டாடுனாங்களா? இஸ்லாத்துல இந்த பிறந்த நாள் விழா கிடையாது, இது காபிர்களுடைய கலாச்சாரம். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போன நாள்னு சொல்லிட்டு மேராஜ் விழா கொண்டாடுறாங்க. பெருநாள் மாதிரி பள்ளிவாசலுக்கெல்லாம் லைட்டு போட்டு ஜெகஜோதியா சீரியல் எல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அன்னைக்கு சிறப்பு தொழுகை. இதெல்லாம் இருக்கா? இதெல்லாம் கிடையாது. பிதஅத்தில் அனைத்து பிதஅத்துகளையும் ஒதுக்கியாக வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஒரு நிமிஷம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்ற ஹதீஸ், மன் அஹதஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்துல யாராவது புதுசா ஒன்ன கொண்டு வந்தா அதை தூக்கி எறிஞ்சிருங்க, ஃபஹுவ ரத்துன், அது மறுக்கப்பட வேண்டிய ஒன்று. யாரு எதை சொல்லி கொடுத்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆலிம்சா இமாம் முஃப்தியா இருந்தாலும் சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா? மார்க்கத்திற்கு விளக்கம் சொல்லலாம், ஞானங்களை கற்பிக்கலாம், தாத்பரியங்களை போதிக்கலாம். அமலை கற்பிப்பதாக இருந்தா இதை செய்யுங்க இவ்வளவு நன்மை, இதை இந்த இபாதத்து செய்யுங்க, அந்த இபாதத்து செய்யுங்க, இந்த இபாதத்துகளை கற்பிப்பதாக இருந்தால் முடியாது. அல்லாஹ்வின் தூதர் மட்டுமே அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்கள். சரியா? அதே போல இந்த மௌலூதுகள் சபைகள் ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்து பாடுறோம்னு சொல்லிட்டு இதெல்லாம் எப்ப உருவானது? ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி உருவான அனாச்சாரங்கள் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி பேசணுமா? இன்னைக்கு நடந்த சபை மாதிரி உங்க ஊர்ல போய் செய்யுங்க, ரசூலுல்லாஹ்வுடைய உயர்வுகளை மக்களுக்கு சொல்லுங்கள், நேசத்தை சொல்லுங்கள், அவர்களுடைய அமல்களை சொல்லுங்க. பாட்டு மாதிரி எழுதிக்கிட்டு எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இந்த மாற்றார்கள் செய்யறாங்களா இல்லையா? அந்த மாதிரியான கலாச்சாரம் இஸ்லாம்ல கிடையாது. சொல்லுவாங்க, ஹஸ்ஸான் பாடினாரே, அப்துல்லா இப்னு ரவாஹா பாடினாரே, அவரெல்லாம் பாடினார் என்றால் நீங்கள் பாடுவதை போன்றல்ல. ரசூலுல்லாவை புகழ்ந்து அவர்களுடைய உண்மை நிலையை புகழ்ந்து உண்மை நிலையை விவேக்கி கவிதைகளை எழுதி மக்களுக்கு இஸ்லாமை போதித்தார்கள்.
கவிதைகளின் மூலமாக இஸ்லாமை எடுத்து சொன்னார்கள். நீங்க சொல்லுங்க, நீங்க மௌலூதுல வச்சிருக்கிற கவிதைகள் எல்லாம் இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய கவிதைகள்னு சொல்லுங்க, பார்த்துடலாம். ரெண்டு அதை போட்டு அளந்து பார்த்தா தெரிஞ்சு போயிடும் அதுல என்ன இருக்கிறது. அடுத்து பாருங்க, அல்லாவின் தகுதியில் வைத்து அவர்களை புகழ்வது செய்யக்கூடாத பாவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற அந்த ஹதீஸிலே, நீங்கள் என்னை புகழாதீர்கள், லா துதுரூனி கமா அத்ரத்தின் நஸாரா, இந்த கிறிஸ்தவர்கள் ஈசா நபியை புகழ்ந்தது போன்று என்ன தூக்காதீங்கப்பா, உயர்த்தாதீங்க. அவனுங்க கடைசியில உயர்த்தி உயர்த்தி அல்லாஹ்வுடைய மகன்னே சொல்லிவிட்டாங்க. நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அவனுடைய தூதர். இன்றைக்கு என்ன செய்தார்கள்? இந்த தரீகாக்கள் என்ற பெயரிலே உள்ள கூட்டங்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உயர்த்துறோம், தூக்குறோம், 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 நேசிக்கிறோம் சொல்லி சொல்லி கடைசியில அல்லாஹ்ல இருந்து பிரிஞ்சு வந்த ஒளின்னு சொல்லிவிட்டாங்க. கிறிஸ்தவர்கள் சொன்னதுக்கு இவங்க சொன்னதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? வார்த்தையின் வாக்கியங்கள் தான் வித்தியாசமே தவிர அர்த்தம் ஒண்ணுதான். புரியுதா உங்களுக்கு? நம்ம சில கிதாபுகள்ல கூட நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க, லவ்லாக்க லவ்லாக்க லமா கலக்துல் அஃப்லாக் அன மின் நூரில்லா வ குல்லு ஷைஇன் மின் நூரி, நான் அல்லாஹ்வுடைய ஒளியிலிருந்து வந்த எல்லாமே என் ஒளியிலிருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன பொய்யாக புனையப்பட்ட குஃப்ரான விஷயங்கள். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. அப்ப நான் அல்லாஹ்வுடைய ஒளியிலிருந்து வந்தேன்னு சொன்னா என்ன அர்த்தமாச்சு? நான் அல்லாஹ்ல இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறேன்னு அர்த்தமாச்சு. என்னிலிருந்து இந்த உலகம் பிரிஞ்சு வந்திருக்கின்றால் என்ன அர்த்தமாச்சு? காபிர்கள் சொல்ற மாதிரி எல்லாமே கடவுள். அந்த தத்துவத்தை தான் அரபில இப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க. புரியுதா மார்க்க அறிஞர்களே? கவனமாயிருங்க. அப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ்வுடைய தரத்துல வச்சு நம்ம புகழக்கூடாது. அவங்களை உயர்த்தி பேசுவதனுடைய உயர்வு என்ன? அப்துல்லா, ரசூலுல்லா, நபியுல்லா என்று சொல்லு. அப்ப பிதஅத்துகள் எதையும் செய்யக்கூடாது. பிறந்த நாள் கொண்டாடுறதோ, மேராஜ் கொண்டாடுறதோ, மௌலூதுகள் செய்யறதோ, இந்த மாதிரியான எந்த சடங்கு சம்பிரதாயங்களும் அவர்களின் பேரால் நாம் செய்யக்கூடாது. அடுத்து அவர்களுடைய வழிமுறைகளை நகைப்பது, அவர்களை மனிதர் இல்லை என்று கூறுவது. சில பேர் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளின்னு சொல்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள், அவர்கள் அல்லாஹ் புறத்திலிருந்து மனிதராகவே படைக்கப்பட்டார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்திலே நமக்கு கட்டளையிட்டது போன்று, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். முஃமின்களே, நீங்களும் நபியின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையாக நாம் நேசம் வைப்பதென்றால் தொழுகைகளை பேண வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும், ரமதான் மாதத்தினுடைய நோன்பை நோக்க வேண்டும், உண்மையான தௌஹீதை வாழ்க்கையில் நிலைநாட்ட வேண்டும், அவர்கள் விட்டு சென்ற பொக்கிஷமாகிய ஹதீஸை படிக்க வேண்டும், இஸ்லாமிய மார்க்கத்தை நம்முடைய உள்ளத்தோடு அணைக்க வேண்டும், அதை மக்களுக்கு பரப்ப வேண்டும். அவர்கள் மீது அதிகம் அதிகம் காலை மாலை எல்லா நேரங்களிலும் கணக்கில்லாமல் அளவில்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த உண்மையான ஸலவாத்தை, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத் என்ற ஸலவாத்தை அதிகம் அதிகம் ஓதுவோமாக. தொழுகையிலே நீங்கள் ஓதுகின்ற ஸலவாத்தை விட சிறந்த ஒரு ஸலவாத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய நாவால் நமக்கு கற்பிக்கவில்லை. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இறுதியாக நாம் ஒரு விஷயத்தை கூறி முடிக்கின்றோம். உண்மையில் அல்லாஹுவை பயந்து கொண்டு இஹ்லாஸோடு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுவிற்காக நேசிப்போமாக, அல்லாஹ்விடத்திலே கேட்போமாக, யா அல்லாஹ் உன்னுடைய நபியை பின்பற்றக்கூடிய உண்மையான தௌஃபீக்கை எனக்கு கொடு, அவர்களை உண்மையாக நேசிக்கின்ற பாக்கியத்தை கொடு, அவர்களை நீ என்னுடைய உள்ளத்திலே பிரியமாக்கி வை, என்னை விட, என் குடும்பத்தை விட, என் உற்றார் உறவினரை விட, உலகத்தில் உள்ள அனைத்து பொருளை விட உன்னையும் உன் தூதரையும் எனக்கு விருப்பமாக்கி வை, அவர்களுடைய வழியிலே நீ என்னுடைய உயிரை கைப்பற்றிக் கொள் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போமாக. அல்லாஹ் நம்முடைய அனைத்து நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய சிறிய பெரிய தவறுகள், நம்முடைய சமுதாய மக்களின் முஸ்லிம்களின் தவறுகள், குற்றங்கள், குறைகளை அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. நம் அனைவரையும் அல்லாஹ் இந்த இடத்திலே ஒன்று சேர்த்தது போன்று மறுமையிலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நம்முடைய அனைத்து குறைகளையும் அல்லாஹ் மறைத்து மன்னித்து அருள் புரிந்து மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மை சேர்த்து வைப்பானாக.